பெரியவா சரணம். இன்னைக்கு ஏப்ரல் 17. பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு எளிமை வேண்டும். ஜாதியில் உயர்வு தாழ்வு நிச்சயமாக இல்லை. அப்பர், நம்மாழ்வார், சேக்கிழார், நந்தனார், கண்ணப்பர் முதலிய மகான்கள் எந்த ஜாதியிலும் தான் தோன்றியிருக்கிறார்கள். ஆச்சாரியாலே சிவானந்த லஹரியில் கண்ணப்பர் சோஸ்திரம் பண்ணியிருக்கிறார். தான் இன்னொருவனை காட்டிலும் உயர்ந்தவன் என்று நினைப்பதே பாவம் என்று சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. மகான்களும் இப்படித்தான் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நாயினும் கடையேன் நாயடியேன் என்றெல்லாம் தான் அவர்கள் தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள். தற்போதைய சுதந்திர யுகத்தில் இந்த மனப்பான்மை போய்விட்டதுதான் கோளாறு. பழைய அடக்க மனோபாவம் நமக்கு வர வேண்டும். வந்துவிட்டால் காரியத்தில் ஜாதி இருக்குமே தவிர மனதில் எல்லளவும் பேதம் இருக்காது. வாழ்க்கை முறையில் பொருளாதார ரீதியிலும் பேதம் இல்லாமல் எல்லோரும் எளிமையாக இருந்துவிட்டால் கொஞ்சம் கூட பொறாமை, வயிற்றெரிச்சல் இருப்பதற்கு இடமில்லாமல் போகும். பெரியவா சரணம். Thank you.